வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் பூத்தொடுத்தல் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? கற்பவை கற்றபின் மாலை தொடுக்க உதவும் பூக்களின் பெயர்களை திரட்டி வருக. நாம எந்தெந்த பூக்களை வச்சு மாலைகளை தொடுப்போம்னு கேக்குறாங்க. நிறைய பூக்களை வச்சு மாலைகளை தொடுக்கலாம் இல்லையா? அவற்றில் சிலவற்றின் பெயரை எழுதுவோமா? ரோஜா, மல்லிகை, முல்லை, சாமந்தி, சம்பங்கி, கனகாம்பரம், நந்தியாவட்டை, அரளி, பாரிஜாதம், வாடாமல்லி, செம்பருத்தி, தாமரை, அல்லி. இந்த பூக்கள் இல்லாம வேற பூக்கள்ல மாலை தொடுப்பீங்கன்னாலும் நீங்க அதையெல்லாம் கூட இணைத்து எழுதலாம். அடுத்தது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, போரில்லாத உலகில் டேஷ் நிலவும். விடை, போரில்லாத உலகில் சாந்தம் நிலவும். இரண்டு, முடிச்சிட்டால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை, முடிச்சிட்டால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது முடிச்சு கூட்டல் இட்டால் முடிச்சிட்டால். மூன்று, நிற்பது கூட்டல் அறிந்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். நிற்பது கூட்டல் அறிந்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிற்பதறிந்தும். அடுத்தது குருவினா. இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி, மலர்கள் எப்போது தரையில் நழுவும்? எப்ப நழுவும்னா, நாம பூ கட்டும்போது ரொம்ப லூசா கட்டிட்டோம்னா தரையில நழுவோம் இல்லையா? அதை தான் தமிழ்ல நாம தளர பிணைத்தால்னு சொல்லணும். எப்படி எழுதலாம்? மலர்களை தளர பிணைத்தால் தரையில் நழுவும். இதுதான் விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பூவின் சிரிப்பை பற்றி கவிஞர் உமா மகேஸ்வரி கூறுவது யாது? விடை எழுதுவோமா? வாசலில் மரணம் நிற்பதை அறிந்தாலும் அதை பற்றி வருந்தாமல் சிரிக்கக்கூடியவைகள் பூக்கள் என்று பூவின் சிரிப்பை பற்றி கவிஞர் உமா மகேஸ்வரி கூறுகிறார். அடுத்தது சிந்தனை வினா. பூக்களை கொய்யும் போது உங்கள் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களை எழுதுக. செடியிலிருந்து நாம பூக்களை கொய்யும் போது நம்ம மனசுல என்னென்னலாம் எண்ணம் வரும் அப்படிங்கிறத நாம எழுதணும். நிறைய எண்ணங்கள் ஓடும். சில எண்ணங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிலதை நீங்க எழுதாம விட்டுடலாம். இது இல்லாம வேற பாயிண்ட்ஸை நீங்க எழுதணும்னாலும் நீங்க சேர்த்து எழுதி கொள்ளலாம். சரிங்களா? மலர்களின் மென்மையை தொடும்போது என் எண்ணங்களும் மென்மையாவதை உணர்வேன். இயற்கையின் படைப்பில் பூக்கள் அலாதியானவை என்பதை உணர்வேன். தேவைக்கு மட்டும் மலர்களை கொய்துவிட்டு மீதமுள்ளவைகளை செடியிலேயே விட்டுவிட நினைப்பேன்.
சூழலுக்கு ஏற்ப சில சமயம் பூக்களை சூடிக்கொள்ள நினைப்பேன், சில சமயம் வழிபாட்டிற்கு பயன்படுத்துவேன், சில சமயம் வீட்டின் அலங்காரத்திற்கு பயன்படுத்துவேன். பூக்களை ஒருபோதும் வீணாக்க கூடாது என்று நினைப்பேன். மலர்களின் வாழ்நாள் மிக குறைவாக இருந்தாலும் அது தரும் மனம், அது தரும் மகிழ்ச்சி மிக அலாதியானது என்பதை உணர்வேன். மென்மையான புன்னகை, நிதானமான பேச்சு, இயல்பான நடை, மன்னிக்கும் மனப்பாங்கு போன்ற எண்ணங்களையும் உணர்வேன். மாணவர்களே, இன்று நாம் பூத்தொடுத்தல் பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.